Inigo YouTube T V அன்பு நண்பர்களே, சொந்தங்களே, உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். திருவருகை காலத்தின் பத்தாவது நாளுக்காக தயாரிப்பிலே இந்த நாளிலே நாம் இணைந்திருக்கிறோம். எதிர்பார்ப்பை பற்றி இந்த ஒரு வாரம் முழுவதும் நாம் சிந்திக்க இருக்கிறோம். எதிர்பார்ப்பு என்று நமக்கு சொல்லும்போது நமக்கு யூதர்கள் தான் முதலில் நமக்கு கண்முன் வருவார்கள். அவர்கள் எப்படி எதிர்பார்த்திருந்தார்கள் என்று சொன்னால், அவர்கள் பாபிலோனிய அடிமைத்தளத்தில் இருக்கும்போது ஐநூற்றி எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு கிமு இந்த காலங்களில் அவர்கள் பயணித்த போது, எங்களை மீட்க யாரும் வரமாட்டார்களா, எங்களை இந்த கொடிய மக்களிலிருந்து மீட்டெடுக்க நெபுகத்நேசர் என்று சொல்லக்கூடிய பாபிலோனிய அரசனுடைய அந்த இக்கட்டான துன்ப நிலையிலிருந்து எங்களை மீட்டெடுக்க எங்களுக்கு இறைவன் ஒரு மீட்பரை அனுப்ப மாட்டாரா என்று அவர்கள் எதிர்பார்ப்போடு, அவர்கள் கண்ணீரோடு, கவலைகளோடு அவர்கள் இருந்தபோது கடவுள் அவர்களுக்கு தமது அன்பு மக்களை, இறைவாக்கினர்களை அனுப்பி அவர்களுக்கு அந்த பாபிலோனிய அடிமைத்தலையிலிருந்து அவர்களுக்கு மீட்பு கொடுத்தார். அந்த மீட்பினுடைய உச்சமாக அவர்கள் எங்களை மீட்க ஒரு நிலையான நிரந்தரமான ஒரு மிஸ்ஸியா வரமாட்டாரா, மீட்பர் வரமாட்டாரா என்று அவர்கள் சிந்தித்துக் கொண்டிருந்த போது அவர்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் தான் இறைமகன் இயேசுவினுடைய வருகை பற்றிய செய்தி. ஆக அப்படி ஆக கொடுக்கப்பட்ட அந்த இறை வார்த்தையை, இறைமகன் இயேசுவை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்களா இல்லையா என்று சொன்னால் அது ஒரு பக்கம். ஆனால் அதையும் தாண்டி யோவான் நற்செய்தி முதல் அதிகாரம் பதினான்காவது இறைவார்த்தை நமக்கு சொல்லித் தருகிறது. வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். ஆக அந்த எதிர்நோக்கின் உச்சமாக இறைமகன் இயேசு நம்மிடத்தில் பிறந்தார், நமக்காக வாழ்ந்தார். மீண்டும் நமது மத்தியில் ஒரு மிகப்பெரிய அரசராக நம்மை மீட்டெடுக்க அவர் வருவார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆக இந்த நல்ல நாளிலே நாம் எப்பேற்பட்ட மனநிலையை நாம் கொண்டிருக்கிறோம்? யூதர்களுடைய மனநிலையவா, இல்லை இயேசுவினுடைய மனநிலையை நாம் கொண்டிருக்கிறோமா என்று சிந்திக்கிற நாளிலே உங்களை அன்போடு அழைக்கின்றேன். யூதருடைய மனநிலை என்று சொன்ன உடனே அவர்கள் பழையனவற்றையெல்லாம் பிடித்துக் கொண்டார்கள். இறைமகன் இயேசுடைய வருகையை பற்றி சிந்தித்தார்களே தவிர அவர் வந்தபோது அவரை எவரும் கண்டுகொள்ளவில்லை. அப்படி கண்டுகொள்ளாத அந்த இயேசு இந்த உங்கள் மத்தியில் குழந்தையாக பிறக்க இருக்கிறார், உங்கள் மத்தியில் ஒரு அரசராக வர இருக்கிறார், உங்களை வழிநடத்த இருக்கிறார், உங்களை கரம் பிடித்து வழி நடத்தி செல்ல அவர் எப்போதும் தயாராக இருக்கிறார். ஆனால் நமது வாழ்வு எப்படி இருக்கிறது? இயேசுவை போல பிறருக்காக பிறரன்பு பணிகளில் எதிர்நோக்கு நிறைந்த வார்த்தைகளால் பிறரை நிரப்பி அன்பையும் அமைதியையும் இரக்கத்தையும் எடுத்துச் செல்லக்கூடிய மக்களாக மாறிட இந்த நல்ல நாளிலே இறைவனுடைய அன்பையும் அருளையும் நாம் தொடர்ந்து நாடுவோம். இல்லங்களிலும் உள்ளங்களிலும் இறைவனுடைய அரசு மலர நம்மை நாமே முழுமையாக தயாரிப்போம். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.